வணக்கம். எந்த இடத்திலும் எந்த நேரத்திலும், அது வீடோ அலுவலகமோ நண்பர்களுடைய கூடலோ எங்கே இருந்தாலும் சரி, ஆண்களா?பெண்களா என்று வெவ்வேறு தலைப்புகளில் விவாதத்தை தொடங்கி வைத்தால் உடனே அது சூடு பிடித்து தீப்பொறி பறக்கும், ஆவி வரும், தீயே பிடிக்கும். சமீபத்தில் புலனத்தில் எனக்கு ஒரு முன்னோக்கிய செய்தி வந்திருந்தது. ஒரு வீட்டில் கணவன் மனைவிக்கு இடையே காரசாரமான விவாதம், வாக்குவாதம். அந்த பெண் ஆணும் பெண்ணும் சமம் என்று சொல்கின்றார். ஆனால் கணவனோ இருவரும் ஒத்துக்கொள்ளாமல் சண்டை போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இது என்னால் முடியும், அது உன்னால் முடியுமா, இது உன்னால் முடியவே முடியாது என்று சூடு பிடிக்கின்றது. அந்த ஆண் சொல்கின்றார், அவர் தன்னுடைய சட்டையை காட்டி, அந்த சட்டையோ பத்து நாளாக துவைக்காத சட்டை, இதே சட்டையை போட்டுக்கிட்டு நான் குறைஞ்சது பத்து விழாவுக்காவது போவேன், நீங்க பெண்களால உங்களால போக முடியுமா அப்படின்னு கேட்டாரே ஒரு கேள்வி. இந்தியா போகும்போது கடை கடையா தேடி அலைஞ்சு திரிஞ்சு வாங்கின அத்தனை உடைகளையும் கட்டாம என்னங்க செய்யறது? பாவேந்தர் பாரதிதாசனுடைய ஒரு பாடல் தான் எனக்கு உடனே நினைவில் வந்தது. கண்ணின் கடைப்பார்வை காதலியர் காட்டிவிட்டால் மண்ணில் குமரர்க்கு மாமலையும் ஓர் கடுகாம். அந்த கடைப்பார்வை என்னன்னு நினைக்கிறீங்க? வெளிய போகும்போது நல்ல புடவை கடை பக்கம் அப்படியே போகுமே, அந்த பார்வை தாங்க கடைப்பார்வை. சரி, நாம இப்ப தொடங்கின பிரச்சனைக்கு வருவோம். வண்ண வண்ணமா வகை வகையா வாங்கின புடவைகளை பொங்கல், தீபாவளி, நவராத்திரி அப்படின்னு உடுத்தாம ஒரே புடவைய உடுத்துறதா? சிங்க பெண்கள் அப்படி செய்வார்களா என்ன? அது மட்டும் இல்லாம நண்பர்களுடைய கூடலுக்கு ஒரே புடவைய உடுத்தி கொண்டே போனா தோழிகள்லாம் கேவலமா நினைக்க மாட்டாங்க? இதெல்லாம் ஆண்களுக்கு, சிங்க ஆண்களுக்கு புரியுமா என்ன தெரியலையே. என்னுடைய தோழி ஒருத்தி சொல்லுவா, நான் கூகுள்ல ஒரு அட்டவணைய போட்டு அதுல எந்தெந்த விழாவுக்கு என்னென்ன நிறத்துல புடவைகளை உடையில அணியணும் அப்படின்னு நான் குறிச்சு வச்சிருவேன். அப்பதான் வேற வேற கூட்டத்துக்கு வேற வேற விழாவுக்கு மாத்தி மாத்தி போட்டுக்கிட்டே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதை கேட்கும் சிங்க ஆண்கள்லாம் ஒரு ஒப்பு சப்பு இல்லாத விஷயம் அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். ஆனா இதுக்கு பெண்களோட மூளையில எத்தனை பெரிய கணித சமன்பாடு வேணும் தெரியுமா? Y X Y Z. நீங்க எல்லாம் தயவு செய்து அடுத்த பிறவியிலையாவது பெண்ணா பிறந்தீங்கன்னா சிங்க ஆண்களுக்கு கொஞ்சம் புரியும் அப்படின்னு நினைக்கிறேன்.
அடுத்ததாக அந்த காணொலியில் அந்த ஆணினுடைய வாதம், நான் ஊரெல்லாம் போய் உலகமெல்லாம் போய் எங்க மாமியார் நல்லவங்க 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 அப்படின்னு தண்டோரா போடுவேன், உங்களால முடியுமா? போட்டாரே ஒரு போடு. கல்யாணம் ஆனவுடனே மாமியார் வீட்டுக்கு போனா மகளை கேட்டு மாப்பிள்ளைக்கு என்ன பிடிக்கும்னு வகை வகையா ருசி ருசியா சமைச்சு போட்டா இவங்க சாப்பிட்டு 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 ஓய்வு எடுத்து அடுத்த வேலை சாப்பிடுற வேலைதான் அடுத்த வேலை. இப்படி மாமியார் தாங்கினா அவங்க மாமியார் நல்லவங்கன்னு தான் சொல்லுவாங்க. ஆனா பெண்களுக்கு அந்த ஆடம்பரம் எல்லாம் எப்பவுமே இல்லைங்க. கல்யாணம் ஆன பிறகு மணக்கோட்டையெல்லாம் மண்கோட்டை ஆகிவிடும். அமலாக்கத்துறை தோத்து போயிடும். தொடர் வண்டி மாதிரி அப்படியே சட்டதிட்டம் வரும். கையில கரண்டியை கொடுத்து இந்த பாத்திரத்துலதான் பாலை வைக்கணும், இந்த கரண்டியை தான் போடணும். ஏன் வேற பாத்திரத்துல பாலை வச்சா அந்த பால் பொங்காதா? இல்ல வேற கரண்டியில எடுத்தா அது எடுக்க வராதா? மாமியாருக்கும் மருமகளுக்கும் இடையே அந்த வேதியியல் வேலையே செய்யலைன்னா எப்படி மாமியாரை தாங்க முடியும் சொல்லுங்க? நாங்கெல்லாம் என்ன ஏவாள் மாதிரி பயங்கர அதிர்ஷ்டசாலியா? ஏன்னா ஏவாளுக்கு தான் மாமியாரே கிடையாதே. அந்த காணொலியில் அந்த ஆணினுடைய இறுதி வாதம் என்னவென்றால், ஏமா நான் தப்பே செய்யாம உங்ககிட்ட மன்னிப்பு கேட்பேன், நீங்க எல்லாம் கேட்பீங்களா? இந்த விருமாண்டி படத்துல ஒரு வசனம் வருமே, மன்னிப்பு கேட்டா அவன் மனுஷன், செய்யாத தப்புக்கும் மன்னிப்பு கேட்டாதான் புருஷன். என்ன அழகான இலக்கண விதி பாருங்க. இந்த இலக்கண விதிகள் எல்லாம் ஆண் மணிகளுக்கு மட்டும்தான் பொருந்தும். இந்த சட்ட திட்டங்கள்லாம் பெண்மணிகளுக்கு பொருந்தவே பொருந்தாது. என்ன சொல்றீங்க? வகுத்தவன் வரைந்த அழகான வரைபடம் தான் வாழ்க்கை. எது எப்படி இருந்தாலும் சக்தியும் சிவமும் சமம்தான். சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே என்று பெண்கள் வேணுமானால் பாடிக்கொள்ளுங்கள். சிங்க ஆணே சிங்க ஆணே என்று ஆண்கள் வேண்டுமானாலும் பாடிக்கொள்ளுங்கள். ஆனால் தும் தும் பம் பம் தீம் தீம் தோம் தோம் ஒன்னும் இல்ல. கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள்ட்ட கடன் வாங்கின வரிகள் தான் இவை. இல்லறம் நல்லறமானால் துன்பம் தீர்ந்தோம். இல்லறம் நல்லறமானால் தும் தும் பம் பம் தீம் தீம் தோம் தோம். நன்றி, வணக்கம்.
அருமை.